நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் இன்று நடந்த இந்த கர்த்தால், அதாவது வந்து கதவடைப்பு போராட்டம், இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள், அது மட்டும் நான் தொடர்ந்து தருகின்ற ஆதரவுகள் எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி. கதவடைப்பு போராட்டம் வடக்கு பகுதி அல்லது தமிழர்கள் வாழ்கின்ற தாயக பிரதேசத்தில் வந்து இன்று நடைபெறும் அப்படின்னு சொல்லி தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பதில் செயலாளராக இருக்கிற சூப்பர் சுமந்திரன் அவர்கள் ஊடகங்களிடம் வந்து அறிக்கையை விடுத்திருந்தார். ஆனால் இதனை தாண்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கர்த்தாலில் வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இடம்பெற்றது அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இது கடந்த வெள்ளிக்கிழமை இந்த கர்த்தாலை கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. ஆனால் கடந்த வெள்ளிக்கிழமை இந்த கர்த்தாலை கொண்டாட முடியவில்லை. காரணம் நல்லூர் ஆலயத்தினுடைய திருவிழா, அது மட்டுமில்லாமல் மடுமாதாவினுடைய திருவிழா, இந்த ரெண்டு திருவிழாவையும் காரணம் காட்டி பிற்போடப்பட்டிருந்தது. அது மட்டுமில்லாமல் இன்று காலை, அதாவது இந்த திங்கட்கிழமை இன்று வந்து இந்த கர்த்தால் நடைபெறுமா இல்லையா, இதுக்கு பின்னாடி என்ன அடுத்தடுத்த கட்டங்கள், இப்படி சொல்லி பல்வேறுபட்ட கருத்துக்கள் வந்து வந்திருந்தன. இது சம்பந்தமாக ஆய்வுகள், அது மட்டுமில்லாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய சூப்பா சுமந்திரன் அவர்கள் சொல்வதை நாங்கள் கேட்க வேண்டுமா, இதுக்கு பின்னாடி எதுக்காக அவருடைய கருத்தை நாங்கள் ஏற்று நாங்கள் கடையடைப்பு போராட்டம் செய்து மக்களுக்காக நாங்கள் எங்களுடைய வியாபாரத்தை இழக்க நாங்கள் தயாராக இல்லை, இப்படி பல்வேறுபட்ட விமர்சனங்களை இந்த கர்த்தால் எதிர்கொண்டிருந்தது. கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கர்த்தால் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற பொழுது எல்லா அரசியல் கட்சிகள் எல்லாருமே சேர்ந்து இந்த அழைப்பை விடுக்கின்ற பட்சத்தில் இதுக்காக வியாபார சங்கங்கள், வியாபார சங்கத்தினுடைய தலைவர்கள் எல்லாருமே கூப்பிட்டு அவர்களுடைய ஒரு முடிவின் அடிப்படையில் தான் இந்த கர்த்தால் ஏற்பாடு செய்யப்படும். ஆனால் இந்த முறை செய்யப்பட்ட இந்த கர்த்தாலினுடைய ஏற்பாடு தன்னிச்சையாக எடுக்கப்பட்ட ஒரு கர்த்தாலினுடைய ஏற்பாடாக பார்க்கப்படுகிறது. சூப்பா சுமந்திரன் அவர்களுடைய தனி ஒருவர் முடிவாக இந்த கர்த்தால் பார்க்கப்படுகிறது. நிறைய பேருக்கு இந்த கர்த்தால் எதுக்காக கொண்டாடுகிறார்கள் அப்படின்ற விஷயம் வந்து பலருக்கு தெரியாமல் இருக்கிறது. இந்த கர்த்தால் முத்தையங்காட்டில் இடம்பெற்ற ஒரு இளைஞர் படுகொலை அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த கொலைக்கு ஆதரவு தெரிவிப்பது மட்டுமில்லாமல் வடபகுதியில் இருக்கின்ற இராணுவத்தினர் வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்லி அதன் அடிப்படையில் இந்த கர்த்தாலை வந்து முன்னெடுப்பதாக சூப்பா சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் அதுக்கு பின்னாடி இன்னொரு விடயம் வந்து சூப்பா சுமந்திரனுக்கு எதிராக பேசப்பட்டிருந்தது. மக்களினால் வெறுக்கப்பட்ட அல்ல மக்களினால் அரசியலிருந்து ஒதுக்கப்பட்ட ஒரு நபர் சொல்கின்ற பொழுது இதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயம். அது மட்டுமில்லாமல் இராணுவ பாதுகாப்போடு போலீஸ் பாதுகாப்போடு இன்று இருக்கின்ற எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது அரசியல்வாதிகளுக்கோ அல்லது அமைச்சர்களுக்கோ இல்லாத பாதுகாப்பை சூப்பா சுமந்திரன் அவர்களுக்கு அரசாங்கம் கொடுத்து வச்சிருப்பதன் விளைவாக இதுக்கு பின்னாடி பல்வேறுபட்ட சந்தேகங்களின் அடிப்படையில் இவர் சொல்வதை யாருமே கேட்கறதுக்கு தயாராக இல்லை அப்படின்றதன் அடிப்படையில் இந்த கர்த்தாலுக்கு வந்து நாங்கள் ஆதரவு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தொடர்ச்சியாக அரசியல்வாதிகள், ஊடகவியலாளர்கள், சமூகவியலாளர்கள் இப்படின்னு சொல்லி எல்லாருமே இதுக்கு வந்து எதிர்ப்பு குரல் கொடுத்து கொண்டிருந்தார்கள். எங்கேயோ ஒரு சில இடங்களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஆதரவில் வெற்றி பெற்றிருக்கின்ற பிரதேச சபைகளாக இருக்கலாம், நகர சபைகளாக இருக்கலாம், அவர்கள் தாங்கள் ஆதரவு தருகிறோம் அப்படி என்று சொல்லி இந்த கர்த்தாலுக்கு வந்து ஆதரவு கொடுப்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்ப்பலைகளை இந்த கர்த்தால் எதிர்கொண்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்று கர்த்தால் கொண்டாடுவதாக சொல்லப்பட்டிருந்தது. நேற்றைக்கு மாலையில் சுமந்திரன் அவர்கள் ஊடகங்களிடம் வந்து இது சம்பந்தமான அறிக்கைகளை விடுத்து அவருக்கு ஓரளவுக்கு இது சம்பந்தமாக இந்த கர்த்தால் நடைபெறுமா இல்லையா அப்படி என்ற விஷயம் சந்தேகம் எழுகின்ற பொழுது கடைசியாக சொன்ன விஷயம் காலை 6 மணியிலிருந்து 9 மணி வரையாவது நாங்கள் கர்த்தால் செய்கிறோம்னு சொல்லி, பொதுவாக காலை 6 மணி 9 மணி என்கின்ற பொழுது யாழ் நகர பகுதி அல்ல தமிழர்கள் பகுதி அல்ல இலங்கை பூராவும் எங்கே எடுத்தாலுமே வங்கிகளாக இருக்கலாம் அல்லது வந்து கடைகளாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், அநேகமான இடங்களில் வந்து 8 மணி, 8:30, 9 மணி இதுக்கு பிற்பாடு தான் இவைகள் துறக்கின்றது. இதில் வந்து கர்த்தால் செய்தால் என்ன, செய்யாவிட்டால் என்ன அப்படின்ற ஒரு நிலை இருக்கின்றது. இந்த விஷயங்களை இப்படியே பேசிக்கொண்டு போகின்ற பொழுது சில இடங்களில் கர்த்தால் கொண்டாடாத பட்சத்தில் சில பிரதேச சபை உறுப்பினர்கள் அல்லது பிரதேச சபை தவிசாளர்கள் கடைகளினுடைய உரிமத்தை, அதாவது வந்து வாடகை உரிமத்தையோ அதாவது வந்து அவங்களுடைய லைசன்ஸை வந்து நாங்கள் ரத்து செய்வதற்கு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி அடாவடியாக பேசிய விஷயங்கள். இதனால் வந்து அங்கே இருக்கின்ற வர்த்தகர்கள் குறிப்பிட்ட தவிசாளர்களோடு முரண்பட்டது மட்டுமில்லாமல் 7 மண்டால் நீங்கள் எங்களுடைய கடை லைசன்ஸை கேன்சல் பண்ணிங்க, அதாவது வந்து நிறுத்தி பாருங்கள் அப்படின்னு சொல்லி வாக்குவாதப்பட்டது ஒரு இடங்களில் நடந்திருக்கிறது. இது மட்டுமில்லாமல் சூப்பா சுமந்திரன் அவர்கள் வவுனியாவினுடைய பழைய பஸ் ஸ்டாண்ட் பேருந்து தரிப்பிட பகுதியில் வந்து போயிருக்கிறார். அங்கே வவுனியாவினுடைய வர்த்தக சங்கத்தினுடைய தலைவர் சூப்பா சுமந்திரன் அவர்கள் இந்த இடத்துல வந்து ஏழும் என்று சொன்னால் எங்களோடு உண்ணாவிரதம் இருக்க தயாரா, அவர் இருப்பாராக இருந்தால் இந்த இடத்துல வந்து உண்ணாவிரதம் இருப்பாராக இருந்தால் நாங்கள் அவரோடு உண்ணாவிரதம் இருப்பதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வர்த்தக சங்கத்தினுடைய தலைவர் ஒரு பக்கம் சொல்லி இருந்திருந்தார். அதே மாதிரி அந்த இடத்துல சுமந்திரன் அவர்கள் பிரசன்னமாகி இருந்தார். பிரசன்னமாகினது மட்டுமில்லாமல் அவர் அடியாக்களோடு வந்தது மாதிரி, அதாவது வந்து அவர் வந்து ஒரு ரவுடிசம் செய்ய வந்தது மாதிரி இருப்பதாகவும் அங்கிருக்கின்ற மக்கள் விமர்சனம் சொல்கிறதையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, சாவகச்சேரி பகுதியில் இருக்கின்ற சந்தை தொகுதியை வந்து சாவகச்சேரி பகுதியினுடைய தவிசாளர்களோ அல்லது வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய உறுப்பினர்கள் அதனை பூட்டி வைத்துவிட்டு சந்தைக்குள்ளே வரவிடாமல் அவர்களை தடுத்ததாக ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. இன்னொரு செய்தி வந்து சொல்கிறது, இல்லை அவர்கள் வந்து கருத்தாலை அனுஷ்டித்தார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சில மணி நேரங்களுக்கு பிறகு சந்தை மட்டுமில்லாமல் கட்டட தொகுதிகள் வழமைக்கு திரும்பியதாக சொல்லப்படுகிறது. யாழ் நகர பகுதிகளில் அத்தனை கடைகளுமே வந்து திறக்கப்பட்டிருந்தது. யாழ் நகர பகுதியில் ஏற்கனவே சொன்னதன் அடிப்படையில் எந்த ஒரு வர்த்தக நிறுவனங்களும் நாங்கள் வந்து பணி புறக்கணிப்பை வந்து அல்லது வந்து கருத்தாலை வந்து நடைமுறைப்படுத்த மாட்டோம், நாங்கள் துறப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் நல்லூரினுடைய திருவிழா வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் வந்து இவ்வாறான ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் ஏற்பாடு செய்ய மாட்டோம், எங்களுடன் கலந்தாலோசிக்காமல் ஏற்பாடு செய்ய மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் கிளிநொச்சி பகுதியிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேகமான இடங்களில் வந்து கடைகள் எல்லாமே திறக்கப்பட்டிருந்தது. எங்களுடைய சமூக ஊடகங்களில் பயணிப்பவர்கள் தங்களுடைய முகநூல்களில் அநேகமான இடங்களை வந்து உடனுக்குடனே வந்து வீடியோ எடுத்து காட்டின விஷயமும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சில ஊடகங்களில் பகிரப்பட்ட விஷயம், அதாவது வந்து கஷ் பெருநாளா அல்லது வந்து ஏதோ ஒரு பெருநாளுக்கு வந்து மூடிய கடைகளின் பகுதிகளை எடுத்து வச்சு கொண்டு முஸ்லீம் பகுதிகளில் இருக்கின்ற முஸ்லீம் கடைகள் இதற்கு ஆதரவு தெரிவித்திருப்பதாக ஒரு சில ஊடகங்களில் பகிரப்பட்டிருப்பதாகவும் சமூக ஊடகங்களில் செய்திகள் பகிரப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் செய்தியை பகிர்ந்தார். சூரிய ஒளி வடிவாக தெரிகிறது, அதனுடைய வெளிச்சம் வந்து கண்ணாடியினுடைய கடைகளினுடைய கண்ணாடிகளில் விழுகிறது, இவற்றையும் வீடியோவாக எடுத்து இவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இதெல்லாமே வந்து போலி விஷயம் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவரிடத்துல வந்து சொல்லியிருந்தார். அவர் ஏற்கனவே இது சம்பந்தமாக இந்த கர்த்தால் சம்பந்தமான விடயத்துக்கு வந்து தன்னுடைய முகநூலில் தொடர்ச்சியான எதிர்ப்பை வந்து வெளியிட்டு கொண்டு வந்தார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா. என்னன்னு சொன்னால், இது வந்து மக்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட ஒரு நபர் இந்த அறைகூவலை விடுக்கின்ற பொழுது இதுக்காக மக்கள் நிச்சயமாக இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்ற வகையில் சொல்லப்பட்டது. இல்லை, இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் அநேகமான இடங்களை காணக்கூடியதாக இருந்தது. அதாவது வந்து குறிப்பிட்ட இளைஞனுடைய படுகொலைக்கு அரசாங்க நீதி வழங்காத பட்சத்தில் நாங்கள் இந்த கர்த்தாலை கொண்டாடலாம். ஆனால் அரசாங்கம் குறிப்பிட்ட இளைஞனுடைய படுகொலைக்கு என்ன நடந்தது என்பது சம்பந்தமான விசாரணைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அந்த 3 இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டிருப்ப விஷயத்தையும் வந்து ஒரு சில வர்த்தக சங்கங்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள், ஊடக மையங்களில் கருத்து தெரிவித்த ஒரு சிலர் வந்து சொன்ன விஷயங்கள், குறிப்பிட்ட இளைஞர் வந்து அதாவது தவறான வழிகளில் பயணித்தார், அதாவது இராணுவத்தினுடன் நெருங்கி பழகினார். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் அவர்களுக்கும் இருவர்களுக்கும் இடையிலான முரண்பாட்டுக்காக நாங்கள் இங்கே கதவடைப்பு போராட்டம் செய்வது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்ததையும் வந்து நாங்கள் ஊடகங்கள் வாயிலாக காணக்கூடியதாக இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் இன்னும் ஒரு சில இடங்களில் ஒரு சில குறிப்பிட்ட சுமந்திரனுக்கு, அதாவது சூப்பா சுமந்திரன் அவர்களுக்கு கையாட்களாக பணியாற்றுகின்ற தவிசாளர்கள் அல்லது அவர்களோடு ஒட்டி உறவாடுகின்ற ஒரு சிலர் ஒரு சில இடங்களில் வந்து கடைகள் பூட்டி இருப்பதாக அல்லது வந்து இந்த கருத்தாளுக்கு வந்து ஆதரவு கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய சார்ந்தவர்கள் ஒரு சில இடங்களில் பூட்டியிருக்கின்ற விஷயங்களையும் வந்து நாங்கள் சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக சங்கானை பகுதி, அதே மாதிரி ஒரு சில இடங்களில் ஒரு சில கடைகள், யாழ்ப்பாண பகுதிகளில் ஒரு சில கடைகள் பூட்டப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி பகுதியில் ஒரு சில கடைகள் பூட்டப்பட்டிருக்கிறது. வவுனியா பகுதிகளில் ஒரு சில கடைகள் பூட்டப்பட்டிருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் இந்த கர்த்தால் வெற்றி அளித்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கர்த்தாலில் எந்த விதமான வெற்றியும் இதுவரை கிடைக்கப்பெற்றதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. இந்த கர்த்தால் முற்று முழுதாக தோல்வியில் முடிந்த ஒரு கர்த்தாலாக இருக்கிறது. காரணம், மக்களால் வெறுத்தொதுக்கப்பட்ட ஒருவர் அல்லது வந்து மக்களால் வெறுத்தொதுக்கப்பட்ட ஒரு கட்சியாக இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிற தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்ற கட்சிகளோடு சேர்ந்து கூட்டமாக இல்லாமல் அவர்கள் தனியாக ஒரு பயணத்தில் போகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அங்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை வெளியில் அனுப்பிவிட்டு ஒரு சில தங்களுடைய அரசியல் சுய லாபம் அல்ல தாங்கள் தான் அடுத்த கட்ட அரசியல் தலைவர்கள் என்று சொல்வதற்கு மக்கள் வாக்களிப்பார்கள் அல்லது மக்கள் தங்களுக்கு ஆதரவு தருவார்கள். இது மட்டுமில்லாமல் இன்றும் தங்களுக்கு மக்கள் வடக்கு கிழக்கில் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் என்று சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதனால் வந்து தங்களுக்கு பூரண ஆதரவு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் கருத்து சொன்னாலும், இந்த கர்த்தால் தினமான இன்று முற்று முழுதாக தோல்வியில தான் இந்த கர்த்தால் முடிந்திருக்கிறது. இதற்காக வந்து பார்த்திங்கன்னா மக்களினுடைய ஆதரவு அப்படின்றது வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டால் ஒரு 10 விதமான ஆதரவு கிடைத்திருக்குமா அப்படின்றதும் வந்து இங்கே கேள்விக்குறியாக இருக்கிறது. மிச்சமாக இருக்கிற 90 வீதமான மக்கள் இல்லை 95 வீதமான மக்கள் இந்த கர்த்தாலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார்கள். இதுக்கான அடிப்படை காரணம் தமிழ் மக்களினுடைய ஏக பிரதிகள் என்று சொல்லப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்புகளில் இருக்கின்ற பல்வேறுபட்ட சர்ச்சைகளான பிரச்சனைகள். இவைகளை நாங்கள் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே போகலாம். ஆக மொத்தத்தில் இந்த கர்த்தால் தோல்வியில் முடிஞ்சிருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.